Hi hello friends, please to subscribe my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஹேர் க்ரோத்க்கான ட்ரீட்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன வகையான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, அது எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணுறாங்கன்றத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி இங்கிலீஷ் மெடிசனில் ஹேர் ஹேர் ஃபால் ஹேர் க்ரோத்துக்கான ட்ரீட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மினாக்சிடில்னு ஒரு சொல்யூஷன் இருக்குது. இதுதான் வந்து டாக்டருமே ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. முக்கியமாக அதிகமாக இதுதான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் நிறைய இதில் இருக்குது. இதில் வந்து ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்கள் தலையில் யூஸ் பண்ண ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்தாவது யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஒன் டு த்ரீ மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது வீக்கான ஹேர்ஸ்லாம் வந்து ஃபால் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து அதிகமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சர்க்குலேஷன் அதிகமாக்கி தலைக்கு அதிகமாக்கி அதுலேருந்து தான் உங்களுக்கு ஹேர் ஹேர் க்ரோத் வந்து வருது. இது வந்து நிறைய பேர் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டினியூஸாக ஒரு தடவை யூஸ் பண்ணால் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் எப்போ ஸ்டாப் பண்ணுறீங்களோ திரும்பி வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோ ஹேர் க்ரோத் வந்து ஸ்டாப் ஆகிடுது, ஹேர் ஃபால் ஹேர் ஃபால் வருதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இதில் வந்து சைடு எஃபெக்ட்ஸும் நிறைய இருக்குன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. சில பேருக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டருமே சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சைடு எஃபெக்ட்ஸ் வந்து இருக்குது, நிறைய பேருக்கு இருக்குது. நம்மளே வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் என்ன இருக்குன்றது நம்ம ப்ரூஃபோட போட்டிருந்தோம். என் ஃப்ரெண்ட்ஸுமே இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீ இதை பற்றி சைடு எஃபெக்ட்ஸ் பற்றி பார்க்கணுன்னா நம்ம நம்ம சேனல்லே அந்த வீடியோ இருக்குது, மினாக்சிடில் சைடு எஃபெக்ட்ஸ்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது எப்படி எப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபினாஸ்டேட்னு ஒரு டேப்லெட் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. இந்த டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபா ஹேர் ஃபாலுக்கான இதுதான். இதுவுமே இது ரெண்டுத்தையும் பேரலாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹேர் க்ரோத் இருக்குன்ற மாதிரி டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. பட் அவங்களுமே டாக்டருமே என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த டே டேப்லெட்டை வந்து சஜஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா இல்லையான்னு கேட்குறாங்க. இதில் வந்து நிறைய இதில் கூகுள்லையோ நிறைய பேர் ரிவ்யூஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து செக்ஷுவல் டிசையர் ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது ஃபினாஸ்டேட் டேப்லெட்டை நம்ம யூஸ் பண்ணுறதுனால அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இதோட இது சொல்கிறாங்க. பட் ஆனால் இது ரெண்டு காம்பினேஷனாக யூஸ் பண்ணுறபோது ஹேர் க்ரோத் இருக்குன்றது நிறைய பேர் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பட் சைடு எஃபெக்ட்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் இது ரெண்டுமே யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டாக்டரை நல்லா கன்சல்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது பெட்டர்னு நான் சொல்ல நான் என்ன கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் இது ரெண்டுமே பெஸ்ட் ரிசல்ட் இருக்குது, அட் the same side எஃபெக்ட்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் பெட்டர் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும் இது ரெண்டுத்தையுமே. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஆர்பின்னு ஒன்று இருக்குது. பிஆர்பி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பிளட்டையே எடுத்து அதில் வந்து இருக்கிற பிளாஸ்மா மட்டும் தனியாக பிரித்து உங்கள் தலையில் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இதுவுமே உங்கள் தலையில் உள்ள பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணி ஹேர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் பண்ண முடியும். மந்த்லி ஒன்ஸ் இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு எயிட் சிட்டிங்ஸ், அதாவது எயிட் மந்த்தாவது நீங்கள் யூஸ் பண்ணால் தான், செவன் டு எயிட் மந்த்ஸ் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ரிசல்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். இதுவுமே ஒரு முக்கியமான மெடிசனாக வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
இது உங்களோட பிளட்டே எடுத்து உங்கள் தலையில் இன்ஜெக்ட் பிளாஸ்மா மட்டும் பிரித்து இன்ஜெக்ட் பண்ணாலும் சைட் எஃபெக்ட்ஸ் வந்து அந்தளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. நிறைய பேர் அந்தளவுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு சொல்லலை. இதோட ரிவ்யூஸ் வந்து அந்த மாதிரி இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ட்ரீட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் தான். ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா என்னென்னா, உங்களோட தலையில் இருக்கிற முடி பின்னாடி வந்து முடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்களுக்கு ஹேர் ஃபால் நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னாடிலாம் முடி, முன்னாடி சைட்லலாம் முடி இருக்கும். மேலே த மேலே மட்டும்தான் அவங்களுக்கு தலை போய் முடி போயிருக்கும். மேலே இல்லை முன்னாடி அந்த மாதிரி இடத்துல முடி வந்து ஃபுல்லாக ஃபால் ஆகிருக்கும். பின்னாடி முடி ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அந்த பின்னாடி இருக்கிற முடி தான் எடுத்து முன்னாடி நடுவாங்க. இதோட வேலிடிட்டி வந்து பார்த்திங்கன்னா டென் இயர்ஸ்ன்ற மாதிரி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அதாவது பின்னாடி இருக்கிற முடியை எடுத்து தலையில் முன்னாடி இது பண்ணி நட் நட்டுடுவாங்க. நட்டதுக்கு அப்புறமே இது வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்தில் வந்து க்ரோ ஆகிடும். ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அது க்ரோ க்ரோ ஆகும். இது க்ரோ ஆகிறதுக்குமே நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ணணும். கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணால் தான் இது ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கும். அது வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து முக்கியமாக மினாக்சிடில் யூஸ் பண்ணணுன்ற மாதிரி தான் டாக்டர் அதுக்கும் சொல்கிறாங்க. அந்த காயம் வந்து பார்த்திங்கன்னா நடு நட்ட காயத்தை வந்து பின்னாடியாக இருக்கட்டும் முன்னாடியாக இருக்கட்டும் அது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு வந்து ஆறிடும். வந்து ஃபஸ்ட்டு ஒரு செவன் டு ஒரு செவன் டேஸ் வந்து வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, சன்லைட்டிலோ இல்லை எங்கேயுமே போகக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த காயம் ஆறுறதுக்கு இல்லை சன்லைட் படாமல் இருக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இது பண்ணலான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் எனிவே இதை வந்து மெயின்டைன் பண்ணால் தான் அது கண்டினியூஸாக இருக்குன்றாங்க. டென் இயர்ஸ் தான் இதோட வேலிடிட்டி அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி ஹேர் ஃபால் ஆகிடுச்சுன்னா திரும்பி நீங்கள் அதே மாதிரி எங்கே முடி இருக்கோ பின்னாடி இருந்து எடுத்து அங்கே நடுற மாதிரி இருக்கும். இப்போ பின்னாடி இருந்து முடி எடுத்து நடும்போது அந்த இடத்துல வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஹேர் வந்து வேக்கண்ட்டாக தான் இருக்கும். பட் ஹேர் வந்து டவுன்வர்ட்ஸாக இருக்குது, பின்னாடிலாம் சைட்லலாம் டவுன்வர்ட்ஸாக இருக்கிறதுனால அது கீழே முடி க்ரோ ஆகும்போது உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ஃபில் கவர் பண்ணிவிடும். உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது. முன்னாடியுமே உங்களுக்கு முடி க்ரோ க்ரோ ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் இதுதான் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் முக்கியமான மெத்தட். இந்த இந்த மாதிரி மெத்தட்ஸ்லாம் வச்சு உங்களுக்கு ஹேர் ஃபா ஹேர் ஃபால் இருந்துச்சுன்னா ஹேர் ப்ராப்ளம் வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். Please do subscribe my channel guys.